Tamil திரையுலகில் முன்னணி நடிகர்களான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், விஜய், அஜித், சிவகார்த்திகேயன், தனுஷ் என பல முன்னணி நட்சத்திரங்களுடன் இணைந்து நடித்தவர் நடிகை நயன்தாரா அவர்கள். இவர் தமிழ் சினிமா மட்டுமல்லாமல் தெலுங்கு, மலையாள படங்களிலும் அதிகம் நடித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் ரசிகர்கள் மத்தியில் லேடி சூப்பர் ஸ்டார் என்ற அந்தஸ்துடனும் வலம் வருபவர் நடிகை நயன்தாரா அவர்கள். திருமணத்திற்கு பிறகு சில நடிகைகள் சினிமாவில் நடிக்காமல் குடும்பத்தை கவனிப்பதில் ஆர்வம் காட்டி வரும் நிலையில் நயன்தாராவிற்கு இன்னும் திரைப்பட வாய்ப்புகள் தேடி வந்து குவிந்து கொண்டே இருக்கிறது. மேலும் அதிக சம்பளம் வாங்கும் உச்ச நடிகைகளில் நயன்தாரா அவர்களும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தற்போது ஐம்பது நொடிகள் மட்டுமே வரக்கூடிய விளம்பர படத்தில் நடிகை நயன்தாராவை நடிக்க வைக்க உள்ளதாகவும், அந்த ஐம்பது நொடி விளம்பர படத்திற்காக ரூ ஐந்து கோடி சம்பளம் கேட்டதாகவும், அதற்கு அந்த குறிப்பிட்ட விளம்பர கம்பெனியும் ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் செய்திகள் இணையத்தில் பரவி வைரலாகி வருகிறது.